Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். நமது வெற்றி சிறகுகள் பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் குரூப்பில் TNPSC ரிலேட்டடாக தினசரி இலவச தேர்வுகள் நடத்திட்டு வரோம். இந்த டெஸ்ட்டை டெய்லி நீங்களும் அட்டன் பண்ணணும்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டெஸ்ட்டோட கொஷின் PDF கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தேர்வுக்கான பாடங்கள் 10ஆம் வகுப்பு வரலாறு, தேசியம், காந்திய காலகட்டம் மற்றும் இன்றைய நடப்பு நிகழ்வுகளுக்கான கேள்விகள். முதல் கேள்வி, 2020ஆம் ஆண்டுக்கான புக்கர் பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாவல் எது? இதற்கான பதில் ஷகி பெயின். இரண்டாவது கேள்வி, மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் இ சஞ்சீவினி திட்டத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? இதற்கான பதில் தமிழ்நாடு. 2021ஆம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான பதில் இந்தியா. 2020 ஆண்டுக்கான பிரிக்ஸ் மாநாடு யார் தலைமையில் நடைபெற உள்ளது? இதற்கான பதில் ரஷ்யா. ரிசர்வ் வங்கி இன்னோவேஷன்ஸ் மையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான பதில் கிரிஷ் கோபாலகிருஷ்ணன். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு வரலாறுக்கான கேள்விகள். அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார்? இதற்கான பதில் சாய்புதீன் கிச்லு. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது? இதற்கான பதில் கல்கத்தா. விடுதலை நாளாக அறிவிக்கப்பட்டது என்று? இதற்கான பதில் 1930 ஜனவரி 26. முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இதற்கான பதில் 1865. கோயில் நுழைவு நாள் எது? இதற்கான பதில் ஜனவரி 8, 1933. காந்தியடிகளின் அரசியல் குரு யார்? இதற்கான பதில் கோபாலகிருஷ்ண கோகலே. வரிகொடா பிரச்சார இயக்கத்தை காந்தியடிகள் எங்கு அறிவித்தார்? இதற்கான பதில் பர்தோலியில். எப்போது நடைபெற்ற தேர்தலில் சட்டப்பேரவை மற்றும் பல்வேறு மாகாண சட்டப்பேரவைக்கும் பெரும் எண்ணிக்கையில் சுயராஜ்ய கட்சி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? இதற்கான பதில் 1923. எங்கு நடைபெற்ற கிலாபத் இயக்க மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமையேற்றார்? இதற்கான பதில் டெல்லி. காந்தியடிகளை சம்ரானுக்கு வருகை புரியுமாறு வேண்டுகோள் விடுத்த சம்ரான் விவசாயி யார்? இதற்கான பதில் ராஜ்குமார் சுக்லா. சாய்புதீன் கிச்லு மற்றும் சத்யபால் ஆகிய தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நாள் எது? இதற்கான பதில் ஏப்ரல் 9. நேரு அறிக்கை ஆண்டு எது? இதற்கான பதில் 1928. இந்துஸ்தான் குடியரசு இராணுவம் எங்கு உருவாக்கப்பட்டது? இதற்கான பதில் கான்பூர்.
இந்திய பொதுவுடைமை கம்யூனிஸ்ட் கட்சி எங்கு உருவாக்கப்பட்டது? இதற்கான பதில் உஸ்பெகிஸ்தான். வேவல் திட்டம் ஆண்டு எது? இதற்கான பதில் 1945. 1946ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் எங்கு கிளர்ச்சி செய்தனர்? இதற்கான பதில் பம்பாயில். நாம் நமது முயற்சியின் விளைவாக இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுத் தருவோம் அல்லது நாம் நமது அடிமைத்தனத்தை காண உயிருடன் இருக்க மாட்டோம் என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் காந்தியடிகள். நேரடி நடவடிக்கை நாள். இதற்கான பதில் ஆகஸ்ட் 16. மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு மற்றும் நாள் எது? இதற்கான பதில் ஜூன் 3, 1947. கடைசி கேள்வி, 1930ஆம் ஆண்டு எந்த மாதத்தில் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் சூர்யாசன் மற்றும் அவரது நண்பர்களால் மேற்கொள்ளப்பட்டது? இதற்கான பதில் ஏப்ரல் மாதத்தில். அவ்வளோதான் இன்றைக்கான கேள்விகள் மற்றும் பதில்கள் இதோட முடிவடையுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.